ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க மீன். தியா மீனை பாரு, இங்கே ஓடியா, இங்கே வந்து பாருமா, இங்கிட்டு வந்து பாருமா.
200 ரூபா கொடுப்போம்மா, 10 நிமிஷம் விளையாட விடுவாங்க.
தியா என்னது அது?
மீன்.
என்ன மீன்? என்ன மீன் தியா?
அதுல எப்பமா தண்ணி விடுவாங்க?
இந்த காரில், ரிமோட்டு காரில் போகணுமா? 5 நிமிஷத்துக்கு 100 ரூபாயா? அப்புறம் இந்த நிஷா, இதெல்லாம் சாயங்காலம் விளாட்லாம். வெயில் வெயில் சாயட்டும், எல்லாத்துலேயும் விளாட்லாம்.
அப்பா 200.
அங்கே பலூன் சுடுறது இருக்குது, இங்கே கார் இருக்குது.
அப்பா, அம்மா, அப்பா 200 ரூபா கொடுப்போம்.
200 இல்லை, 500 ரூபாயை கொடுத்து போகலாம். வெயில் சாயட்டும், சரியா? வெயில் சாயவும் போகலாம். வாங்க நடங்க, இங்கிட்டு நடங்க, அங்கிட்டு போவோம்.
அப்பா இங்க பாடு பாடு.
வாடா வாடா தியம்மா.
சி, அதெல்லாம் எடுக்கக்கூடாது. எங்கடி போகிற?
வா, இதுல உட்கார.
ஆ ஆ இரு, வெயில் சாயட்டும், வெயில் சாயவும் போகலாம்.
மூஞ்சல விளையாட வச்சுட்டு.
தரணிமா, தரணி, எனக்கு ரிமோட்டு காரை தானடா ஓட்டணும். உனக்கு ஓட்ட தெரியாதுடா, நீ சின்ன பயலாக இருக்க.
ஓட்டுவேன்.
ஆ கோவம் வருது பாரு. ஆ ஏ நிசா, ஏ நிசா, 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 ஏய் வெயிலில், ஏ பாப்பா வெயிலுக்கு போகாத, நீ வா பாப்பா. அவன் அது அம்மாவோட எல்லாம் சேராத நீ. எதுலப்பா? இதெல்லாம் எல்லாம் உடஞ்சி கிடக்கு பாப்பா, உடஞ்சி கிடக்கு. வா, நம்ம நிழலா உள்ளதில் உட்காருவோம்.
அப்பா இதுல போலாமா?
நீ அங்கே வா, நம்ம நிழலில் போய் உட்காருவோம். ஆ நான் அப்பா உனக்கு எல்லாமே வாங்கி தருவேன். அங்கே பாரு, அங்கே என்ன விற்கிதுன்னு பாரு. இங்கே பாரு, இங்கே பாரு, அப்பாவை பாரு, அப்பாவை பாரு, அப்பா முகத்தை பாரு, அப்பா கையை பாரு. அங்கே வெளியில் என்ன விற்கிது? அங்கே பாரு. தரணீஸ், தரணீஸ் எதில் சுற்றிக்கிட்டு இருக்கான்னு அங்கே பாரு. அது வேணாமா? அது வேணாம். ஏ நிசா, வெயிலில் வெயிலில் வேணாம். Okay friends, bye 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 bye. அடுத்ததில் பார்க்கலாம்.